அண்ணே அவள் எப்படிண்ணே?
அவ எப்படி நீ ஏன்ட்ட கேக்குற?
பெரியவனே பெரியவனே,
என்னம்மா?
எந்திரி, இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல?
இல்ல.
அதான் நானும் சொன்னேன் படு.
என்னம்மா காலைல எழுப்பி வெறிய தெரியா ஓடி போயிட வேண்டிய.
எந்திரிடா, எந்திரிச்சு போய் பொறிக்கடலை வாங்கிட்டு வா.
ஏம்மா காலையில எழுப்பி உயிரை வாங்குற?
மணி 9 ஆச்சு, எந்திரா.
9 மணி தானம்மா ஆகுது. எனக்கெல்லாம் 12 மணி தான் காலையில. இன்னைக்கு கடைக்கு போகணும்னு முதலே தெரியுமில்ல, முதலே சொல்ல வேண்டியதானம்மா.
ஏன் தோற முன்னாடி சொன்னா செய்வாரோ, இப்ப சொன்னா செய்ய மாட்டாரா?
எங்கடா ஆளை காணாம பார்த்து இங்கே தான் இருக்காரா? உங்களுக்கு பிள்ளைய பிறந்ததுக்கு கழுதைக்கு பிள்ளைய பிறந்து மூட்டையாக சுமந்துருக்கலாம்.
என்னது
இல்லப்பா, எவ்வளோ வாங்கிட்டு வரேன்னு கேட்டப்பா.
சீக்கிரம் போயிட்டு வாடா.
பொறி கடலை அவளு தெரியுமுடா, நீ அடிக்கடி அந்த பக்கம் போகும்போது தெரியும் எனக்கு.
எவ கடைக்கார மகளா? கடைக்காரனுக்கு மகளே இல்லையாப்பா, மகன் தானாமா. எப்படா சிக்குவான்னு உட்காந்துருக்கிற.
இல்லைன்னா மட்டும் நீ யோக்கியமாடா? பெத்த புள்ளைய பத்தி தெரியாதா பெத்தவனுக்கு? அயோக்கிய பையல.
இப்பதான் என் நூத்துல ஒரு வார்த்தை கரெக்டா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பெத்த அப்புறம் பத்தி பெத்த பிள்ளைக்கு தெரியாதா?
என்னது
போறேன்பா
அவரோட உனக்கு என்னடா பேச்சு, போடா.
போறேன்பா. இவனை எழுப்பு.
அவன் தூங்கட்டும், நீ போடா.
ஆமா, இந்த வீட்டுல நான் தானே உங்களை இழிச்சவாய.
நல்லா இழுச்ச வாங்கி சிரிச்ச வாங்கி இருக்க, போடா போ.
போறையா? காசு கொடு, போறேன். என்ன வாங்கணும்?
பொய்கடலை வாங்கிக்க, அவள் வாங்கிக்க, சுண்டல் வாங்கிக்க, வெல்லம் வாங்கிக்க, பச்சரிசி வாங்கிக்க, வெத்தலை பாக்கு வாங்கிக்க, பூ மாலை வாங்கிக்க, வாழைப்பழம் மறக்காம ரெண்டு வாங்கிக்க. எல்லாம் வாங்கிட்டு மிச்ச காசு எடுத்துருவா.
இதெல்லாம் பத்தாது, இன்னொரு 500 விடு.
எதுக்கு?
இதை வாங்க, நீ சொன்ன ஜாமானுக்கு இதை வச்சு நீ என்ன வாங்க முடியும்? ஒரு 500 விடு. தம்பி தெரியாம படிச்சு விடு, தெரியாம படிச்சுடு.
நீ தெரியாம
தெரியுதுல, மூட்டு வர்றா.
எப்படா நான் தூக்கம் வரும்?
அம்மா தம்பிக்கு தூக்கம் இல்லையாம்மா?
அவனை போய் பாத்திரம் விளக்க சொல்லு.
எதுடா அம்மா தம்பிக்கு தூக்கம் இல்லையாமா?
அவனை போய் பாத்ரூம் கழுவ சொல்லுடா.
எந்திரிச்சு போங்கடா, போய் வேலை பாருங்கடா.
அப்பா ஏத்த விட்டு ஆண்டி அவள் வாங்கிட்டு சொல்லிட்டு வாங்கிட்டு வா.
ஆ வாங்கிடு வாங்கிடு.
அம்மா வழக்கமா இருக்கு, வேலை வந்துட்டு போ.
டேய் அம்மா விளக்கு மாறா. எந்திரா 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 எந்திரா. அடி நமக்கு இல்லனே, அப்பா இருக்குனே.
உங்களுக்கு என்ன, நான் வெளிய போங்கடா.
அடி நமக்கு தானே. ஐயோ
போடா வேமா போடா.
என்ன பொறிகள்ல பொட்டுக்கல்ல தாங்க.
வேற என்னக்கா?
அண்ணே அவள் எப்படிண்ணே?
அவ எப்படி நீ ஏன்ட்ட கேக்குற?
செருப்பு பிஞ்சிரும். அவ எவன்னு சொன்னா செருப்பு பிஞ்சிரும். இரியா என் புருஷனை கூட்டு வந்து உன் கடையை கொளுத்துறேன்.
உனக்கு நான் என்னையா பாவம் பண்ணேன்? ஆளை வத்தியா முடி கொட்டின மண்டை. இது வெள்ளம் எப்படி?
எங்க தம்பி போன வாட்டி வந்த வெள்ளத்துல வீடெல்லாம் அரைச்சிக்கிட்டு போயிருச்சு.
இதை அரிச்சுக்கிட்டு போச்சா? திரு அந்த வெள்ளத்தை இதுல விட்டா கடை அரிச்சுக்கிட்டு போயிரும் பாத்துக்க. வெள்ளம் கிலோ எவ்வளோயா?
60 ரூபா தம்பி.
60? ம். சப்பானி மாதிரி நிக்காத, எடு.
எது?
அண்ணா இது சாம்பிராணி குடுன்னு சொன்னேனே. ஆமா.
சாம்பிராணியா?
இது இது பத்தி இருக்கானே?
எதுல வேணும்? 5 ரூபாயிலையா 10 ரூபாயிலையா?
5 ரூபாயில 2 கொடுண்ணே.
வேற
வேற சு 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 சு
ஏ என்னடா சொல்ல வர்ற? என்னடா சொல்ல வர்ற?
இது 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 சுண்டல் சுண்டல்ண்ணே, சுண்டல்.
சுண்டலா?
ம். ஆ ஆமா.
சுண்டலா நான் கூட ஏதோ பயந்துட்டா சாமி.
சுண்டல் ஒரு 1/4 கிலோ கொடுண்ணே.
வந்து விட்டேன். அண்ணே நீ என்ன இந்த பக்கம்?
இல்லை இந்த பெட்டி கடைக்காரன் திருட்டு சீடி ஓட்டுறேன்னு சொன்னா அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எனக்கு கொஞ்சம் காட்ட சொல்லு.
அப்படியா? காட்டுவேன் காட்டுவேன்.
ஆகா, இவங்க நம்மள உலகத்துக்கு வாங்கி ஒருக்கே.
சரிண்ணே, நீ என்ன இந்த பக்கம்?
என்னடா பந்தெல்லாம் புதுசா இருக்கு,
இப்பதான் சின்ன பையன்கிட்ட இந்த ஆட்டை போட்டு வந்தேன்.
இன்னும் அந்த புத்தி விடல.
சீச்சி.
ஆயுத பூஜை சாமான் வந்தேன்டா.
சரி, ஆயுத பூஜை இன்னைக்கு.
சரஸ்வதி பூஜை அன்னைக்கு,
சரி, சரஸ்வதி பூஜை இன்னைக்கு.
ஆயுத பூஜை அன்னைக்கு, ரெண்டு லீவ் அன்னைக்கு.
ஏய், ரெண்டுமே என்னைக்கியா? என்ன என்ன கிடக்கிற மாதிரி கேன பையன் நினைச்சியா?
ஏ இதுல இடையில இருக்கிறீங்க.
பாத்தியா, அவனே ஒத்துக்கிட்டியா? நீ தான் ஏத்துக்க மாட்டே.
அண்ணே லட்டுல கட்டர் மூக்கி பாருண்ணே.
எறும்பா?
களி கறி கொல்லம்பு கடையை மூட்டி கிளம்பு. கொல்லாத வல்ல கொல்லாத வல்ல. அண்ணே அதை கட்டரும்பு நினைக்கிறேன், அதான் கரைஞ்சி போச்சு.
எறும்பா? அதான பார்த்தேன். என் கடலட்டு இரும்புடா.
எனக்கு தெரியுமுடா, நீ வைடா.
நே, ஃப்ரிட்ஜ் மூடி இருக்கு பாரு.
என்னது மூடி இருக்கா? மூடித்தானடா இருக்கு.
ஆமாடே, அது கொஞ்சம் மூடிதான் இருக்கு, அதைத்தான் நானும் சொன்னேன்.
வேற என்ன வேணும் உனக்கு?
பச்சரிசி கொடுண்ணே. ஏன்டா லூசு போயில நீ போட்டு போல என்னை கிழிச்சிட்டு போறான்.
தம்பி வாழல.
எங்கண்ணே எவளும் கிடைக்கல.
டேய் அரை மண்டல பேல வாழல வேணுமான்னு கேட்டேன்டா.
ஓ அப்படி கேட்டியா? சாரிண்ணே சாரிண்ணே. ரெண்டு கொடுண்ணே.
அது இல்லடா மெண்டலு.
அப்புறம் என்ன எவ்வளோ கேட்குற? சுண்டலு சுண்டலு.
டென்ஷன் ஆகுதானே.
அண்ணே அந்த ஏத்த விட்டு புள்ள எப்படிண்ணே?
யார் கேக்குற?
இந்த இதானே இந்த இடுப்பு வரைக்கும் முடிய போட்டுக்கிட்டு ஒருத்தி திரிவாளே.
அவளா?
ம்.
அவ ரொம்ப நல்ல பிள்ளைடா.
ஆமா, அவ ரொம்ப நல்ல பிள்ளை, எனக்கும் தெரியும், இந்த ஊருக்கே தெரியும். என்ன படிக்கிறாவ?
பீ பிடிக்கிறா.
அதெல்லாமா படிப்பாங்க? சரி, எதை படிச்சா நமக்கு என்ன? இந்த கடைசி காலத்துல நமக்கு ஒரு துணையா இருந்தா போதும். என்னடா அம்பி? அண்ணே அண்ணே கோச்சிக்காம அவன் நம்பர் மட்டும் கிடைக்குமா?
நான் என்ன மளிகை கடை வச்சுக்கணும் மாமாவோட வைக்கணும்டா?
அந்த வேலையெல்லாம பாக்குற?
என் பொழப்புல போட்டு போறாரா?
இல்ல நீ எனக்கு
அண்ணே 150 சேர்த்து தரேண்ணே, கோச்சிக்காம வாங்கி கொடுண்ணே.
நீ சுப்பையா மயன் தானே? போ, உங்க அப்பா கிட்ட வர்றேன்.
ஐயோ ஆளு தெரியாம பேசிட்டோமே.
முகரே பாரு.
எங்க அப்பன் சும்மாவே எம்டனு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா எம்மனுக்கு மகனா மாதிரி தானே. அந்த புள்ள ரொம்ப நல்ல புள்ள. நான் ஒரு நம்பர் கேட்கல, எவனும் நம்பர் கேட்டா அந்த புள்ள நம்பர் கொடுத்துடான்னு சொல்ல வந்து சரியா? பொருளை கொடுங்க, நான் போறேன். எவ்வளவுயா?
200 ரூபா.
200? ஏன் 150 தானே?
50 ரூபா தக்காளிக்குடா.
யோ தக்காளி கிலோவே 50 ரூபா வராதியா?
ஆயுத பூஜைக்கு ஆயுதம் எடுத்து கிடையாது குர்ரா.
அப்ப எந்த தரேன்? என்னடா பகல் கொள்ளையா இருக்கு. ஆயுத பூஜை ஆயுதத்துக்கா இறக்கறா. இந்த 300 ரூபா கொடு. பகல் கொள்ளை அடிக்கிறேன், நைட் வந்து நான் கொள்ளை அடிக்கிறேன்டா.
இந்தா
குடியா? ஆமாண்ணா குடியா.
இந்தா எடுத்துட்டு போ.
சரி வாழை போலாம்.
ஆளை வச்சலாம். அண்ணே மாறு. குடுக்குறே குடுக்குறே குடுக்குறே, வேட்டிக்குள்ளே இருக்கிறே. வரேன்.
விஜயசாமி மயன் தானே? போ, உங்க அப்பனை பிஞ்ச செருப்பால அடிக்க சொல்றேன் போ.
தம்பி, இந்த பாத்திரத்தை மட்டும் விலைக்கு கொடுத்துட்டு போடா.
போட, நான் பாத்ரூம் கழுவ போறேன்.
டேய் ப்ளீஸ்டா, இதை மட்டும் விலைக்கு கொடுத்துட்டு போடா. இந்தாடா.
ம் தா.
விளக்க மாட்டியோ?
விளக்கு தானடா வந்தேன். அப்பா அண்ணன் அடிக்கிறான்ப்பா.
எதுக்குடா அடிக்கிற? வந்தனா கை கால உடைச்சு போடுவான்.
என்ன அடிக்கிறடா? அண்ணன் வரட்டும்டா, போட்டு விட்டு அடி வாங்காம விட மாட்டேன்டா.
அப்பா அண்ணன் சொல்லுவானாப்பா. அண்ணன் பெரிய வெண்ணையா? இந்த வரண்டா ரெண்டு பேருக்கும்.
வாங்க சார் வாங்க, பழம் வாங்கினா பழம் ஃப்ரீ.
ஆளை வத்தியா நல்லா சோளப்பூரி மாதிரி இருந்துக்கிட்டு பழம் வாங்கினா பழம் பூரியா.
வாங்க சார் வாங்க.
என்ன சார் தினமும் கடையில 2 தார் வாழைப்பழம் காணாம போகுது போல.
ஆமா, எப்படி சொல்றீங்க?
உன் வயித்தை பார்த்தா சொன்னேன். இது என்ன அது 3 வாழைப்பழம் மாதிரி 3 சென்டிமீட்டர் ஒரு வாழைப்பழம், நல்லா பச்சை பழம் குஞ்சு மாதிரி. வாழைப்பழம் என்ன ரேட்டு போறா?
வாழைப்பழமா இல்ல வாழாத பழமா?
யோ இது மட்டும் தான் பிசினஸ் பண்றியா இல்ல வேற எதுவும் பிசினஸ் பண்றியா?
அது அப்படி இல்லைண்ணே, ஆயுத பூஜை முன்னிட்டு நம்ம மெகா ஆஃபர் ஓட்டுறோம்.
ஆ ஆ மெகா ஆஃபரா? சேலையில மெகா ஆஃபர் பார்த்துருக்கேன், வாழையில மெகா ஆஃபர் இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். என்ன ஆஃபரா?
இந்த பழம் எடுத்தா இந்த பழம் ஃப்ரீ, இந்த பழம் எடுத்தா இந்த பழம் ஃப்ரீ.
ஆ ஓ ஆ ஆ
ஆமாண்ணே, எது வேணும் உங்களுக்கு?
அப்படின்னா அந்த பிரியா உள்ளதை விடுங்க.
ஃப்ரீயா?
ஆ ஆ ஆ
அது எடுத்தா இது ஃப்ரீ.
உள்ள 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 வேணும், உள்ள வேணும், உள்ள வேணும். ஆ ஆ ஆ
ஏன்னா சீப்பா வேணுமா இல்ல தாரா வேணுமா?
தாராவும் வேணாம், சீப்பாவும் வேணாம், பழமா கூட.
அதான்யா, சீப்பா வேணுமா இல்ல தாரா வேணுமா?
ஆ அது தாரா வேணும், ஆனா சீப்பாவும் வேணும்.
சார் வழக்கத்தி சும்மா தான் இருக்கு, வேலை வர வச்சிடாதீங்க.
ஓகே ஓகே, அது உள்ளே இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும். அந்த பெரியம்மா பண்ண இதுல ஒரு 4, அதுல ஒரு 2, இதுல ஒரு சீப்பா, அதுல ஒரு 2 குடியா.
சார் செவ்வாழை சாப்பிட்டா புசுட்டியா வளரும்
எது?
உடம்பே.
ஆ உன் உடம்ப பார்த்தாலே தெரியுது. போடு, அதுல 2 போடு.
தம்பி காசு.
விஷயத்துல கரெக்டா தான் இருக்கான். அவன் இந்த தர்றேன் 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 தர்றேன். இந்தாப்பா. இவன் வாழைப்பழம் சாப்பிட்டுலாம் பெருக்கல, நல்லா வாழை தார தின்னு பெருத்திருக்கான். இவனுக்காண்டியே இவன் அப்பன் கடை வச்சு கொடுத்துருக்கான் போல.
இன்னைக்கு வாங்காம விடக்கூடாதுடா. கதவு இவ்வளவு பெருசா இருக்கு, இவன் கடன் தந்துடான். வீட்டுல யாரா விளையாடா?
யாரா வாங்கண்ணே.
இங்கிரியா, கை நீட்டி காசு வாங்க தெரியுதுல்ல, கரெக்டா கொண்டு வந்து கொடுக்க தெரியாதா? வீடு தேடி வரணுமா நானு?
நல்ல நாள் பெரிய நாள் அது மாதிரி கத்தாதீங்கண்ணே. நாளைக்கு கொடுத்துறேண்ணே.
ஏன்டா எப்போ வந்து கேட்டாலும் இதே தான் சொல்லுவியா? ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட காசு கொடுத்து நான் தேடி உன் வீடு தேடி வரணுமா? ஆ? வாங்கும் போது நல்லா வாங்குறீல, திரும்ப கொடுக்க தெரியாதா கரெக்ட் டைமுக்கு? ஆ?
நாளைக்கு கொடுத்துறேண்ணே.
எத்தனை நாளைக்கு இதே சொல்லுவ? நான் என்னமோ உன்கிட்ட காசு வாங்கின மாதிரி நான் உன் வீடு தேடி வந்துட்டு இருக்கேன்.
அண்ணா நல்லா இருப்பீங்கண்ணே, போங்கண்ணே, நாளைக்கு வாங்கிக்கலாம்.
நாளைக்கு மட்டும் வந்தோன்னே காசு எடுத்து வைக்கல, வீட்டோட காலி பண்ணிடுவேன் பாத்துக்க. இவங்கள்ட்ட காசு கொடுத்துட்டு நான் தாலி எடுத்துட்டு இருக்கேன்.
அப்பா வாங்கிட்டு வா.
போட வேண்டாம்.
எப்ப பார்த்த வேலை இவனை ஏற்றி விட்டு என்ன அடி வாங்க வச்சு அவன் கையால முடிச்சு அடுப்புல வைக்க. அப்பா இந்தாப்பா, அப்பா எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்தப்பா, பத்திரமா இருக்கான்னு பாத்துக்கப்பா.
பாக்கி காசுங்க
பாதி காசு இல்லை, நான் தான் 50 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டேன்.
50 ரூபாயா? உனக்கு எது காசு?
நான் வச்சிருந்தாலே பீடியாங்க
பீடி வாங்குவா?
ஊதுபத்தி வாங்க வச்சிருந்தாலும் அந்த காசு வாங்கிட்டப்பா.
தானே பார்த்தேன். போங்கடா, நீங்க குடிச்சிட்டு வாங்கடா, போங்கடா. இந்த பெரியவனா போய் வச்சுட்டு போ. அவன் எதுக்குடா?
அப்பா அது குங்குமம் வைக்கப்பா.
என்ன வைக்க மாட்டியா?
அப்ப இல்லப்பா, இந்த கையில குங்குமம் வைக்கணும், அந்த கையில குங்குமம் செவந்துரும்பா.
வச்சுட்டீங்களாடா? வேமா வாடா.
கவனம்.
உன் புள்ள குடிச்சிருக்காண்டி.
எப்படி சொல்றீங்க?
நான் 90 இங்கே கொடுக்குறேன், அவன் எங்கே வாங்கிட்டு இருக்கான் பாரு. ஏய் இங்க பாருடா.